இந்த உலகத்திலேயே தத்துவங்கள் என்று சொன்னால் மிகச் சிறப்பான தத்துவத்திற்கு சொந்தக்காரர், ராஜ நீதிக்கு சொந்தக்காரர் என்று வடக்கிலே ஒருவரை சொல்வார். அவர் பெயர் சாணக்கியன். சாணக்கியனுக்கு இளம் வயதிலே கல்வி மறுக்கப்பட்டது. கல்வி மறுக்கப்பட்ட பொழுது ஏன் என்று அவன் கேட்ட பொழுது அந்த ஆச்சாரியர்கள் சொன்னார்களாம், உன்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய சாமுதிரிகா லட்சணத்தில் எதுவும் கல்வி பெறுவதற்கான அமைப்பில் இல்லை. எதை வைத்து சொல்கிறீர்கள் என்று அந்த சிறுவன் கேட்டான். உன் இடது கையை காட்டு என்று சொன்னவுடன் அவன் இடது கையை காட்டினான். பார், உனக்கு கல்வி ரேகை கிடையாது என்று அவர்கள் சொன்னார்கள். உடனடியாக சாணக்கியன் கேட்டானாம், கல்வி ரேகை எப்படி இருக்கும் என்று. கையை காட்டுன உடனே கையை காட்டுறாரு அந்த சிறுவன் சாணக்கியன். இதோ உன் கையில அந்த பள்ளிக்கூட ரேகை இல்ல, பள்ளி ரேகை இல்ல, கல்வி ரேகை இல்லைன்ன உடனே அந்த ரேகை எப்படி இருக்கும்னு கேட்டான் அந்த பையன். இதோ இந்த இடத்தில் இருக்கும் என்று அந்த ஆச்சாரியன் காட்டியவுடன் தன் இடையிலே மறைத்து வைத்திருந்த குருவாளை எடுத்து அந்த உள்ளங்கையிலே ஒரு கீறல் போட்டு, இதோ வந்துவிட்டது, இப்பொழுது எனக்கு சொல்லிக் கொடு அந்த கல்வியை என்று கேட்டானாம் சாணக்கியன் என்று நான் படித்திருக்கிறேன். தான் பிறந்த இடத்திலே கல்வி மறுக்கப்பட்ட போது, உனக்கு கல்வி இல்லை என்று சொன்னபோது டாக்டர் கலைஞர் அந்த சிறு வயதிலே, அந்த ஆறு வயதிலே செய்த மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? நீ எனக்கு உள்ள கல்வி கற்பதற்கு வாய்ப்பு தரவில்லை என்றால் இதோ வெளியில் இருக்கக்கூடிய குளத்திலே விழுந்து நான் இறந்து போவேன் என்று குளத்தை நோக்கி ஓடிய அந்த சிறுவனை கைப்பிடித்து அவனை கல்விக்கூடத்தில் சேர்த்திருக்கிறார்கள் என்று நான் வரலாறில் படிக்கிறேன்.